ஆல்ரெடி அவனுங்க இவனுங்க சேர்ந்துட்டானுங்க. இவனுங்க இவங்க கூட சேரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கானுங்க. இதுல நம்ம கிட்ட இருக்க ரெண்டு பேரு அங்க போலாமா இங்க போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் சரியாகாது. பேசாம இவனை தூக்கி அங்கேயும் அங்க அவனை தூக்கி இங்கேயும் போட்டு நம்ம கூட வச்சுக்க வேண்டியதான்.
தலைவர் வணக்கம்.
ஆ வாங்கய்யா.
வணக்கம்
என்னையா புதுசா சென்னை பக்கம்?
தலைவரே.
ஆ
என்ன தெரியுமா தெரியாத சட்டசபை கூடுது.
சட்டசபை வருஷ வருஷம் கூட்டிட்டு தான் இருக்கும். நம்ம என்னையா பண்றது?
நம்ம என்ன பண்றதா, நம்மளை செய்ய தான் காத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
யோ ஒண்ணுமே இல்லை. சட்டசபையில் நான் முன்னாடி உட்காந்துருப்பேன், நீங்கள் என் பின்னாடி உட்காந்துக்கோங்க.
ம்
நான் கையை தூக்கும் போதெல்லாம் டேபிளை தட்டுங்க, நான் கையை இறக்கும் போதெல்லாம் அமைதியாக இருங்க.
ம்
இது மட்டும் பண்ணுங்கய்யா, மற்றெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என் பையங்கெல்லாம் பார்த்துப்பானுங்க.
கேள்வி கேட்டா யார் பதில் சொல்லுவா?
கேள்வி கேட்டால் அந்த துறைக்காரங்க பேசிப்பாங்கய்யா.
யோ நாங்க தான் ஏன் சொல்லணும்?
அது துறைக
ஐயோ இதெல்லாம் தெரியாம அமைச்சரானீங்க, இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும்.
நம்ம பாட்டு
சீட்டு மட்டும் கேட்க தெரியுதுல்ல.
அப்ப உண்மையை சொல்லிடுறோம், உண்மையை சொல்லிடுறோம்.
சொல்லிடலாமா? அந்த பிரச்சனைக்கு நான் பாட்டு அமைதியா அழுதுதான் சீனை போட்டு முடிச்சு விட்டுருப்பேன்.
ஆமா அதுதான். ஆ
இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணவும் தான் இப்ப நான் மாட்டிட்டு இருக்கேன்.
ஐயோ நீயே கட்சி விட்டு கட்சி தாவி இங்கே வந்துவேன், தஞ்சம் வந்துவேன், நீ இவ்வளோ வாய் பேசுறியா?
ஆவுன்னா இதை சொல்லிடுறது.
உன்னையும் தான் சொல்றாரு,
ஐயோ நீ தான்யா.
அதுதான்
ஏண்டா நீங்கள் என்ன பச்சோந்தி மாதிரி தான்டா, எப்படி கலர் மாறுதோ அதே மாதிரி நீங்கள் கட்சி தான்டா மாறுறீங்க. நீங்கள் ஏன்ட்ட இவ்வளோ வாய் பேசுறீங்களா?
என்ன சொல்றாருல, என்னையும் தான் அந்த கிளி கிழிச்சாரு. இப்ப என்ன சொல்ற?
அதான் தலைவரே.
எதிர்கட்சிக்காரங்க சட்டையை கிழிச்சு தான் நம்ம அனுப்புகிறோம்.
எதிர்கட்சி
சட்டை கிளியோ
பார்க்கலாம்.
வரோம் தலைவரே.
ஆ போயிட்டு வா போயிட்டு வா.
நம்ம தான் மாட்ட போறோம்.